வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விரிவுரையாளரை மாற்றுமாறு வலியுறுத்தி கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுக்கும் போராட்டத்தினால் எட்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. சிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கைது. கடந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் வாகன விபத்துக்களால் இருநூற்று மூன்று பேர் உயிரிழப்பு. லஞ்சம் பெற்ற அதிகாரி ஒருவருக்கு ஐம்பத்தி ஆறு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை. தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் பலத்த மழை. பொது பாதுகாப்பு அமைச்சின் இணையதளம் செயலிழப்பு. சிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டேன் பிரியசாத் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை துபாயில் இருந்து நாட்டிற்கு வருகை தந்த போதே அவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரை கைது செய்ய வேண்டாம் என நானேறிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அழுத்தம் கொடுத்ததற்காக டேன் பிரியசாத்திற்கு எதிராக நிக்கவரட்டிய குற்றப்புலனாய்வு பணியகம் விசாரணை ஒன்றை ஆரம்பித்திருந்தது. இதன் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். கல்கமுவ நீதவான் நீதிமன்றம் டேன் பிரியசாத்திற்கு எதிராக வெளிநாட்டு பயண தடையையும் அவரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான உத்தரவையும் பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் கவனயீனமாக வாகனம் செலுத்தியதினால் ஏற்பட்ட வீதி விபத்துகளில் இருநூற்று மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஜனவரி முதலாம் தேதி முதல் பிப்ரவரி ஏழாம் தேதி வரை இடம்பெற்ற வீதி விபத்துகளில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் நெடுஞ்சாலைகள் பணிப்பாளர் மனோஜ் ரணகல தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கவனயீனமாக வாகனம் செலுத்தியதனால் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி முதல் பிப்ரவரி ஏழாம் தேதி வரை நூற்று தொன்னூற்றி நான்கு கோர வீதி விபத்துகளும் ஐநூற்று பதினான்கு கடுமையான வீதி விபத்துகளும் எண்ணூற்று எண்பது சிறியளவிலான விபத்துகளும் இடம்பெற்றதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விபத்துக்கள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வரை பதிவாகியுள்ளதுடன் இதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று மூன்று எனவும் போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் நெடுஞ்சாலைகள் பணிப்பாளர் மனோஜ் ரணகல தெரிவித்துள்ளார். மொனராகலை மாவட்டத்தின் வீதி அபிவிருத்தி திட்டத்திற்கான விலைமனு கோரல் பணத்தை விடுவிப்பதற்காக ஒப்பந்ததாரரிடம் இருந்து லஞ்சம் பெற்ற தொழில்நுட்ப அதிகாரிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. தீர்ப்பை அறிவித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க தண்டனையை ஏழு வருடங்களில் அனுபவிக்க வேண்டுமென உத்தரவிட்டுள்ளார். இதற்கு மேலதிகமாக பிரதிவாதிக்கு நாற்பதினாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதி லஞ்சமாக பெற்ற முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவை அபராதமாக வசூலிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். மடுல்ல பிரதேச சபையின் முன்னாள் தொழில்நுட்ப அதிகாரி ஒருவருக்கே முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதற்காக இவ்வாறான கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமசிகள் தகுதி வாய்ந்த மருந்தாளரை முழு நேரமாக பணியமர்த்த முடியாமையினால் மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு முதல் மருந்தகத்தின் முழு செயற்பாடு முழுவதும் தகுதி வாய்ந்த மருந்தாளரை பணியமர்த்தப்பட வேண்டுமென்ற தேவையை தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகம் கண்டிப்பாக அமுல்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தகுதி வாய்ந்த மருந்தாளரை முழு நேரமாக பணியமர்த்த முடியாமை காரணமாக இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமசிகள் மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு இத்தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத பாமசிகளின் உரிமங்களை புதுப்பிக்க வேண்டாம் எனவும் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய நபர்கள் மற்றும் அமைப்புகளின் திருத்தப்பட்ட பட்டியல் அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டின் நாற்பத்தி ஐந்தாம் இலக்க ஐக்கிய நாடுகள் சட்டத்தின் கீழ் பெயரிடப்பட்ட நபர்கள், குழுக்கள் மற்றும் அமைப்புகளின் திருத்தப்பட்ட பட்டியல் அதிவிசேட வர்த்தமானி மூலம் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய நபர்களின் பெயர்கள், வதிவிடம் மற்றும் தேசிய அடையாள அட்டை, பிரஜா உரிமை, முகவரி உள்ளிட்ட பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ள பெருமளவிலான போலீஸ் அதிகாரிகள் ஆன்லைன் மூலம் சூதாட்டத்திற்கு தூண்டப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த போலீஸ் அதிகாரிகள் தமது சம்பளத்தை முழுமையாக சூதாட்டத்தில் மூழ்கடிக்கின்றமையினால் தவறான நடத்தைகள் மூலம் பணத்தை சம்பாதிப்பதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ள பெருமளவிலான போலீஸ் அதிகாரிகள் தொடர்பில் தொடர் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இவர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் எனவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை அணுகுவது தற்காலிகமாக செயலிழந்துள்ளது. குறித்த உத்தியோகபூர்வ இணையதளத்தை அணுகும் போது இணையதளம் தற்காலிகமாக முடக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அமைச்சு தொடர்பில் ஏதேனும் விசாரணைகள் இருப்பின் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஏழு அல்லது மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமது இணையதளத்தை மீள செயற்படுத்தும் பணிகள் தற்போது தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிர்வாகத்தின் நடன நாடகத்துறை பரீட்சகரை மாற்றுமாறு கோரி நான்காவது வருட மாணவர்கள் இரவு பகலாக பணிப்பாளரின் காரியாலயத்திற்கு முன்னால் அமர்ந்து மூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே இப்போராட்டத்தில் ஈடுபட்ட நான்கு மாணவர்கள் வாந்தி எடுத்தும் ஏனைய நான்கு மாணவர்கள் மயக்கமடைந்த நிலையிலும் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த கற்கை நிர்வாகத்தின் நான்காம் வருட முதலாம் அரையாண்டில் நடன நாடகத்துறையில் கல்வி கற்று வரும் மாணவர்களே இவ்வாறான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். விரிவுரையாளரால் இரண்டு வகுப்புகள் முழுமையாக நடைபெறுவதில்லை என்பதுடன் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி மாணவர்களை திட்டி சில மாணவர்களின் உடலமைப்பை வைத்து அவர்களை கேலி செய்து அவமானப்படுத்துவதுடன் விரிவுரை நேரங்களில் மாணவர்களை சரியான காரணமின்றி வெளியேற்றி வருவதாகவும் விரிவுரையாளர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. விரிவுரையாளரது இந்த செயற்பாடுகளால் தாம் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மாணவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் இவரை மாற்றித் தருமாறு கோரி கற்கைகள் நிர்வாக பணிப்பாளர் பாரதி கெனடியிடம் எழுத்து மூலமாக கடிதம் ஒன்றை கையளித்து முறைப்பாடுகளை முன்வைத்ததாகவும் இரண்டு வாரங்களில் தீர்வு பெற்றுத் தருவதாக கூறிய போதிலும் தமக்கான கோரிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை எனவும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த வருடம் மார்ச் மாதம் முதல் இதற்கான முறைப்பாடுகள் தொடர்ந்தும் பாரதி கெனடியிடம் முன்வைக்கப்பட்டு வருகின்ற போதிலும் தமக்கு நிரந்தரமான தீர்வுகள் கிடைக்கப்படவில்லை எனவும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த பாடத்திற்கான பரீட்சகரை நியமிக்க வேண்டாம் என கோரி கடந்த புதன்கிழமை முதல் அறுபத்தி ஏழு மாணவர்கள் பணிப்பாளரின் காரியாலயத்திற்கு முன்னால் அமர்ந்திருந்து அமைதியான போராட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்தும் இரவு பகலாக நேற்று வரை போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இப்போராட்டத்தில் மயக்கமடைந்த நிலையிலும் வாந்தி எடுத்த நிலையிலும் எட்டு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கொட்டும் மழை குளிர்காற்றிற்கு மத்தியில் காரியாலய கட்டிட வெளிப்பகுதியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுக்குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக இலங்கையின் பல பகுதிகளில் மழை தொடரும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ் மாவட்டத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என்பதுடன் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, இரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, பதுளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தன்னை திடீரென கைது செய்ததன் காரணமாக தனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியையும் கவலையையும் தன்னால் உணர்ந்து கொள்ள முடிவதாக முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கடந்த ஒன்பதாம் தேதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள டக்ளஸ் தேவானந்தா தான் இன்று விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் தனது விடுதலையை இட்டு மகிழ்ச்சியடைந்த மக்கள் பல்வேறு வழிகளிலும் தமது உணர்வுகளை வெளிப்படுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நன்றி தெரிவித்துள்ள டக்ளஸ் தேவானந்தா தனது தரப்பு நியாயங்களை நீதிமன்றில் எடுத்துரைத்த சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிசும் அவரது குழுவினருக்கும் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது நியாயங்களை உணர்ந்து தீர்ப்பளித்த கம்பஹா மாவட்ட நீதவானுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதாக டக்ளஸ் தேவானந்தா அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.